Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய காளான் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மஷ்ரூம் பிரியாணி ரொம்பவே அருமையான சுவையில் இருக்கும். குயிக்காக ஈஸியான ஸ்டெப்பில் இந்த பிரியாணியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு மஷ்ரூமை நல்லா சுடுதண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் நல்லா பழுத்திருக்க 2 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது பூண்டோட அளவு அதிகமாகவும் இஞ்சியோட அளவு கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. கலருக்காக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த பிராண்டட் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். புளிப்பில்லாத கெட்டியான தயிர் ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக ரோஜா இதழ், ஒரு கருப்பு ஏலக்காய், 2 பிரியாணி இலையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி இந்த அளவுக்கு சின்ன துண்டு சேர்த்திங்கன்னா போதும். ஒரு நட்சத்திரப்பூ, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த காளான் நம்ம சேர்த்துருக்க மசாலா கூட அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கோங்க. இந்த முறையில் சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காளான் மசாலாவை இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 5 நிமிஷம் மட்டும் காளானில் நம்ம சேர்த்திருந்த மசாலாவோட ஃப்ளேவர் இறங்கிறதுக்காக வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த மசாலா காளான் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் இன்னைக்கு இந்த டம்ளரில் 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு டம்ளர் எது இருந்தாலும் எல்லா பொருளுமே அளந்து எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசியில் கூட செய்யலாம். காளான் பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. தண்ணி இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. நான் பிரியாணி கலருக்காக 1/4 ஸ்பூன் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடுங்க. அரிசியை 10 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற விட்டுட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. நாம் ஏற்கனவே சரியான அளவில் தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் அரிசியிலிருந்து தண்ணியை முழுமையாக வடிச்சிட்டு சேர்த்துருங்க. அரிசி உடஞ்சிராம கரண்டி வச்சு இது போல் மெதுவாக கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கமகமன்னு வாசனையோட காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லியில் புதினா தூவிட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு பக்கமாக கரண்டி வச்சு கலந்து விடுங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸ் இந்த பிரியாணி ரெசிபியை டவுட்டே இல்லாமல் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். இந்த முறையில் பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்க, மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.